அடடா, தினமும் சமையலில் சேர்க்கும் அந்த பெருங்காயம் உண்மையில் எதிலிருந்து கிடைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஊரு சமையலை மணக்க வைக்கும் இந்த அஞ்சரை பெட்டி சூப்பர் ஸ்டார் ஃபெருலா செடியின் தண்டு வேர்ல இருந்து பிரிச்சு எடுத்த உலர்ந்த பிசின் தானாம். இந்த மூலிகை ஈரானோட இனிப்பு வகைகளிலும் ஆப்கானிஸ்தான் மலைகளிலும் அதிகம் இருக்கு. ஆனா காலப்போக்குல நம்ம காஷ்மீர், பஞ்சாப் பகுதியிலையும் இத பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க. மத்திய கிழக்குல இருந்து வந்தாலும் இதோட மருத்துவ குணங்கள்னால இந்தியா முழுக்க பெருங்காயம் பெரிய புகழ பிடிச்சிருக்கு. பண்டைய காலத்திலேயே நம்ம ரிஷி முனிவர்களே இதோட மருத்துவ குணங்களை தெரிஞ்சு வைத்தியம் பார்த்திருக்கிறாங்கன்னா பாருங்க. சாம்பார், ரசம், வத்தக்குழம்புன்னு எதுவா இருந்தாலும் ஒரு சிட்டிகை பெருங்காயம் போட்டா அந்த மணமே தனி. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு வரலாறு இருக்கு. முக்கியமா செரிமானக் கோளாறா? கவலைப்படாதீங்க. இதோட முக்கியமான வேலை நம்ம வயித்து செரிமானத்தை தட்டுன்னு சரி செய்யறது தான். சமையலறை மருந்தகம்னு சும்மாவா சொன்னாங்க? ஒரு சின்ன பொடிக்குள்ள இத்தனை அதிசயமா? அப்போ அடுத்த முறை பெருங்காயம் சேர்க்கும்போது இது வெறும் மசாலா இல்ல, ஆயிரக்கணக்கான வருஷ பாரம்பரிய மருத்துவம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமே உங்க சமையலறை மருந்து பெட்டிக்குள்ள இருக்கிற இந்த சூப்பர் ஹீரோவை பத்தி உங்க நண்பர்களுக்கும் சொல்லுங்க. மறக்காம இதை ஷேர் பண்ணுங்க.